ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது பகுதி. திருமங்கையாழ்வாரின் சரம பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இரண்டாவது தசகத்தின் நிறைவு பாடல் இருபதாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாட்டிலே பொருவற்றாள் என்று தாய் சொல்லுகிறபடி கேட்காதவளானாள் என்று சொல்லப்பட்டது. ஊரில் தடைகள் நீங்கினால் அறுப்பது கிடையிடுவது என்று பயிர் தொழில் அமோகமாக நடப்பது போலே இவளும் தாயாகிற தடை நீங்கியவுடன் அவன் அனைவருக்கும் காப்பாளனாயிருப்பதை வாய்விட்டு பேசி அனைவருக்கும் சொல்லுகிறாள். இவளை மகாபாகியவதி என்று சொல்லுவதொழிய ஒரு உபமானம் இட்டு சொல்ல முடியுமோ என்கிறாள் தாய். தன் பட்டத்தரசியான சீதா பிராட்டிக்கு உதவினபடியையும் பேரனான அனிருத்தனுக்கு உதவினபடியையும் ஆபத்து காலத்தில் பாதுகாப்பு தேக தேவைப்பட்டவர்களை காத்தபடியையும் காக்க வேண்டும் என்று கேட்காதவர்களையும் தன் கருணையினாலே காத்தபடியையும் தன்னிடம் ஈடுபாடு இல்லாதவர்களையும் கூட திருவடிகளாலே தடவி கொடுத்தபடியையும் வாய்விட்டு பேசி நின்றாள் பரகால நாயகி என்கிறாள். திருநெடுந்தாண்டகத்தின் முதல் தசகத்திலே தாமான நிலையிலேயே நின்று ஆறாம் பாட்டிலும் எட்டாம் பாட் ஏழாம் பாட்டிலும் திருக்கோவலூரை அனுபவிக்க ஆசை ஆர்வப்பட்டு தான் இருந்த இடம் திருக்கோவலூராக பெறாமையாலே வந்த ஆற்றாமையால் மேலே எட்டு மற்றும் ஒன்பது பாட்டுக்களில் வாய்விட்டு கூப்பிட போ கூப்பிட்ட போதும் அவன் வந்து முகம் காட்டவில்லை என்பதை உணர்ந்தாள். நாலாம் பாட்டில் மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் என்று தாம் ஸ்வயம் பிரயோஜனமாக பொழுது போவதற்காக எம்பெருமானை அனுபவிக்கத் தொடங்கி அந்த அனுபவம் கிடைக்காமையால் உண்டான ஆற்றாமையைக் கண்டு எம்பெருமான் அதனை சாதன பக்தியாக நினைத்து முகம் காட்டாமல் இருக்கிறானோ என்று சந்தேகப்பட்டு பொன்னானாய் என்று தொடங்கும் பத்தாம் பாட்டிலே தாம் சாதனாரங் தான் சாதனாந்தரங்களை சாதனாந்தரங்களை சாதனம சாதனங்களாகிய உபத உபகார உபாயங்களை கைவிட்டு எம்பெருமானையே உபாயமாக பற்றியவர் என்று அவனுக்கு உணர்த்தினார். இந்த இரண்டாம் தசகத்திலே இந்த பரகால நாயகை பற்றி விசாரிக்க வந்தவர்கள் இவளுடைய ஆற்றாமையை சாதனமாக எண்ணி வார்த்தை சொல்ல, தாயார் நிலையில் நின்று அவர்களுடைய மனத்தில் எழுந்த ஐயத்தை போக்கி தான் சித்த சாதனமான எம்பெருமானை உபாயமாக பற்றினவரே என்று இப்பாட்டில் நிர்ணயம் செய்கிறார் ஆழ்வார். இதனால் சித்தோபாயத்தை பற்றியவர்களுக்கு ஆயுளுள்ள வரையில் எம்பெருமானை பெற வேண்டும் என்ற ஆற்றாமையாலே அவனுடைய குணங்களும் செயல்களும் போதுபோக்குக்கு விஷயம் என்று காட்டப்படுகிறது. தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள, தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள, தென்னிலங்கை முன்மலங்கச் சென்னி ஒல்கி, தென்னிலங்கை முன் மலங்கச் செந்தீ ஒல்கி, போராளன் ஆயிரம் தோள்வாணன் மாள, பொறுகடலை அரண்கடந்து புக்கு மிக்க பாராளன் பாரிழந்து பாறை உண்டு பார் உமிழ்ந்து பாரளந்து பாறை ஆண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் என்றல்லால் பேசலாமே. தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள, தென்னிலங்கை முன்மலங்க செந்தீ ஒல்கி, போராளன் ஆயிரம் தோள் மா வாணன் மாள, பொறுகடலை அரண்கடந்து புக்கு மிக்க பாராளன் பாரிழந்து பாறை உண்டு பார் உமிழ்ந்து பார் அளந்து பாறை ஆண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே என்பதுதான் இன்றைய அனுபவத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிற நெரு திருநெடுந்தாண்டகத்தின் இருபதாவது பாசுரம். இனி பதவுரை பார்க்கலாம். முன் முன்பொரு நாள் தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள, தேர் வீரனும் வாழ்படை வல்லவனுமான ராவணனுடைய செல்வம் அனைத்தும் அழியும்படியாகவும், தென் இலங்கை மலங்க செந்தீ ஒல்கி, அவன் அவனது தென் இலங்கை கலங்க சிவந்த நெருப்பாலே கொளுத்தி, அது அது மட்டுமல்லாமல் பேராளன் ஆயிரம் தோள் வாணன் மாள, போர் புரியும் தன்மையனாய் ஆயிரம் தோள்களை உடையவனான பாணாசுரன் தோல்வி அடையும்படி செய்வதற்கு ஒரு கடல் அரணை கடந்து புக்கு, அலையெறிகிற கடலாகிற கோட்டையை கடந்து பாணபுரத்திற்குள் புகுந்து மிக்க வீரலட்சுமி மிக பெற்றவனும் பார் ஆளன் பூமிக்கு நிர்வாககனும் பார் இழந்து வராக அவதாரத்திலே பூமியை குத்தி எடுத்தும் பாறை உண்டு பிரளயத்தில் பூமியை தன் திருவயிற்றிலே உண்டு வைத்தும் பார் உமிழ்ந்து அப்பூமியை பிறகு வெளிப்படுத்தியும் பார் அளந்து திருவிக்கிரமதாவதா திருவிக்கிரமாவதாரத்திலே அந்த பூமியை அளந்தும், ஆக இப்படியெல்லாம் பாறை ஆண்ட இந்த உலகத்தை காத்தருளினவனான பேராளன் பெருமை பொருந்திய எம்பெருமானுடைய பேர் ஓதும் திருநாமங்களை இடைவிடாமல் சொல்லுகிற பெண்ணை, இந்த பெண் பிள்ளையை மண் மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே. இந்த நில உலகில் பெரும் பாக்கியமுடையவள் என்று சொல்லலாமே ஒழிய வேறு சொல்லப்போமோ?
இந்த பாசுரத்துடைய திரண்ட பொருள். இந்நிலையில் தலைவியை பார்த்து தாயார், இவள் பாக்யவதி பாக்யவதி ஆவாள். இப்பெருமான் தனது பிராட்டிக்கும் பேரனுக்கும் அடியார்களுக்கும் உதவியதையும் இவள் வாய்விட்டு பேசுகிறாள் என்கிறாள் தாயார். பெருமான் தேர் வீரனும் வாட்படையில் வல்லவனுமான ராவணனுடைய செல்வம் அழியும்படி தென்னிலங்கையை கொளுத்தியவன். மேலும் ஆயிரம் தோள்களை உடைய வாணாசுரன் தோல்வி அடையும்படி கடலாகிய கோட்டையை கடந்து வென்றவன், பூமிக்கு தலைவன். வராக அவதாரத்தில் பூமியை குத்தி எடுத்து பிரளயத்தில் பூமியை திருவயிற்றிலே வைத்து பிறகு வெளிப்படுத்தி வாமன திருவிக்கிரம அவதாரத்தில் பூமியை அளந்தவன். ஆக இவ்வாறெல்லாம் இந்த உலகத்தை பாதுகாத்தவனான பெருமை பொருந்திய பெருமானின் திருநாமங்களை இடைவிடாமல் சொல்கிற இந்த பெண் பிள்ளையை இவ்வுலகில் பெரும் பாக்கியம் உடையவள் என்று சொல்லலாம். வேறு என்ன சொல்ல முடியும் என்று கேட்கிறாள் திருத்தாயார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணத்தை பார்க்கலாம். தேராளும் வாளரக்கன் செல்வம். இப்போது ராவணனுடைய பெருமையை சொல்லுவது. இவனை விளையாட்டாக அளித்த சக்கரவர்த்தி திருமகன் மிகுந்த வல்லமையுடைய சர்வேஸ்வரனே என்பதை காட்டுவதற்காக இத்தனை தேரை உடையவன் என்று எண்ணிக்கையை சொல்லாமல் தேர் ஆளும் என்று பொதுவாக சொல்வது தேர் என்ற பெயர் பெற்ற அத்தனை தேர்களையும் இவன் ஆண்டான் என்பதை உணர்த்துவதற்காக. இங்கு தேர்ப்படையை சொன்னது தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்னும் நால்வகை படைகளையும் உபலட்சண முறையாலே காட்டுகிறது. வீரர்களுடைய பெருமையை வகைப்படுத்தி பேசும்போது சிலரை அதிரதர் என்றும் சிலரை மகாரதர் என்றும் தேரை முக்கியமாக வைத்து சொல்லுவது வழக்கம். அதனால் இவரும் தேரை கொண்டு மற்ற படைகளை உபலட்சண முறையிலே சொல்லுகிறார் எனலாம். வாழ் அரக்கன் முன் கூறிய நான்கு வகை சேனையையும் வைத்து கொண்டிருப்பது அரசர்களுக்கு அழகு என்று காட்டுவதற்காக அவற்றை கொண்டிருந்தானே ஒழிய எதுவும் தேவையில்லை என்று சொல்லும்படியான தனி வீரன் அவன். வாழ் அரக்கன் என்றது ஒளி பொருந்திய அரக்கன் என்றும் வாளை ஏந்திய அரக்கன் என்றும் பொருள்படும். சங்கரன் கொடுத்த சந்திரகாசம் என்னும் வாளை ஏந்திய அரக்கன் என்றும் சொல்லலாம். வாளை கையில் கொண்டு கிளர்ந்து எழுந்தானானால் இந்திரன் முதலான தேவர்களையும் புறமுதுகு காணும்படி என்றோ அவனுடைய தனி வீரம் இருப்பது. அரக்கன் செல்வம் திருவடியாகிற அனுமனாலும் போற்றப்பட்ட ஐஸ்வர்யம் அல்லவோ ராவணனுடைய ஐஸ்வர்யம். மாள பிணமும் காண முடியாதபடி அழிய.
தென்னிலங்கை, தென் என்ற பதம் பாதுகாப்புடையது என்று காட்டுகிறது. அரணுக்கு அழகு கிட்ட அரியதாயிருக்கு என்றோ. ஒரு அரண் என்பது அந்த நகரையோ கோட்டையோ அணுக முடியாமல், கிட்ட அரியதாய் அணுக முடியாமல் இருப்பதல்லவோ அரண், அதற்கு அரணுக்கு அழகு என்கிறார். இந்த இலங்கையை சுற்றிலும் கடல் ஒரு அரண், அதை சுற்றிலும் நாடு, அதை சுற்றிலும் மலை, அதன் மேலே மதிலும் அதனுடைய தளமுமாயிருக்கும். கர்ப்பிணி பெண் கூட இவ்வளவு அரணையுடைய இலங்கையை தலைநகராக கொண்டிருந்தால் எதிரிகளை வென்று விடலாம் என்று சொல்லும்படியாயிருக்கை. முன்மலங்க, ராவணன் உயிருடன் இருக்கும் போதே அவன் கண் முன்னே அவனைச் சேர்ந்தவர்கள் தம்முடைய உடைமைகள் எல்லாம் இழந்து கலங்கும்படியானார்கள். உலகனைத்தும் அவனிடம் பட்ட பாட்டை அவன் கண்முன்னே இலங்கை முழுவதும் படும்படியாயிற்று. செந்தீ ஒல்கி நெருப்பை கொளுத்தி ஒரு தனி ஆளான அனுமனை அனுப்பி இலங்கையை எரித்து, செந்தீ ராவணனுக்கு அடிமை தொழில் செய்து உணவு பெறாமல் உடம்பு வெளுத்து போன அக்னி பகவான் அனுமனின் வாலை பக்கபலமாக கொண்டு தன்னுடைய செந்நிறத்தை பெற்று பரிபூரணமாக உண்டு திகட்டும் நிலையை அடைந்தான் போராளன். அடுத்து வாணாசுரன் வரலாற்றை கூறுகிறது. ஆயிரம் தோள்களையுடைய இந்த வாணாசுரன் சிறுவயது முதல் கொண்டே போரில் ஈடுபட்டவனாகையாலே தன் தோளின் திணவு தீரும்படியான எதிரிகளை பெறாமையாலே தான் தஞ்சமாக பற்றிய ருத்ரனிடம் சென்று, எனக்கு வலிமையுடன் கூடிய ஆயிரம் கைகள் இருந்தும் போர் புரியாமல் அவை சுமையாக தோன்றுகின்றன, அவற்றை பயனுடையதாக்க போர் விளையுமா? நான் இவ்வளவு தோள்களை சுமந்து என்ன பயன்? என்னுடைய பலத்துக்கு தக்கபடியான ஒரு எதிரியை காட்டித்தர வேண்டும் என்று கேட்டான் அல்லவோ? இப்படி கேட்டதற்கு காரணம் என்ன எனில், ஆயிரம் தோள்களை உடையவனாயிருந்தமையாலே இப்படி கேட்டான். சேதனனுக்கு கைகளுக்கு இருப்பது தலைவனாகிய எம்பெருமானை குறித்து வணக்கம் செய்வதற்காக அல்லவோ? சேதனனுக்கு கைகள் இருப்பது தலைவனாகிய எம்பெருமானை குறித்து வணக்கம் செய்வதற்காக அல்லவோ? இவன் ஆயிர ஆயிரம் கைகளை படைத்திருந்தும் அதில் இரண்டு கைகளை கூட எம்பெருமானை அஞ்சலி செலுத்த பயன்படுத்தவில்லை. எல்லா கைகளையும் பயன்படுத்தி ஒரு முறை அஞ்சலி பண்ணினாலும் ஐநூறு அஞ்சலிகள் சேர்ந்திருக்குமே. ஆயிரம் கைகள், இரண்டு கைகள் சேர்ந்தது ஒரு அஞ்சலி, ஆக ஐநூறு அஞ்சலிகள் சேர்ந்திருக்குமே. இவ்வளவு கைகளும் பிறரை துன்பு துன்புறுத்துவதற்குத்தான் அது உறுப்பாக இருந்தது என்கிறார். இதற்கு காரணம் என்ன என்றால், வாணன் தீயவன், அதனால் தான்.
மாள வாணனுடைய ஆயிரம் கைகளில் இரண்டு தவிர மற்றவற்றையெல்லாம் வெட்டி அவனுடைய வீரத்தை அழித்தது அவனையே அழித்ததாகுமாயா ஆகுமாக ஆகுமாகையாலே மாள என்கிறார். வீரனுக்கு அவனுடைய வீரத்தை அழிப்பதைக் காட்டிலும் அவனையே அழிப்பது சிறந்ததாய் இருக்கும் அல்லவோ? மாள. வீரபத்தினியான இத்தலைமகள் வீரத்தின் பெருமையை அறிகின்றவராக அறிகின்றவளாகையாலே கைகளை இழந்து அவன் இருந்த இருப்பு பிணத்தை ஒக்கும் என்கின்ற நினைவாலே மாள என்கிறாள். பொறுகடலை அரண் கடந்து புக்கு, எதிரிகளால் அடைய முடியாதபடி அலையெறிகிற கடலாகிற அரணை கடந்து பாணாசுரனாகிய நகரமாகிற பாண புறத்திலே பாணபுரத்திலே புகுந்து. பொறுகடலை என்றது அரணாயிருந்து எதிரிகள் நுழைவதை தடை செய்யும் கடல் என்பது பொருள். அல்லது ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளும் அலைகளை உடையதான கடல் என்றும் பொருள் கொள்ளலாம். பொறுகடலை அரண்கடந்து புக்கு என்னும் இத்தொடரை தென்னிலங்கை முன்மலங்க என்னும் முந்திய தொடரோ தொடரோடு கூட்டியும் பொருள் கொள்ளலாம். இலங்கைக்கும் கடல் அரண் உள்ள உண்டல்லவோ? மிக்க வீரச் செல்வமும் வெற்றி செல்வமும் மேலும் மேலும் மிக பெற்றவனான எம்பெருமான் என்பது கருத்து. வாணனை காப்பவனாக ஏறிட்டு கொண்டு எதிர்த்த ருத்ரனோடு அவனுக்கு துணை நின்ற மக்கள் காளி முதலானவாரோடு வாணாசுரனோடு வேற்றுமை இல்லாமல் அனைவரும் தோற்க தோற்க எம்பெருமானுடைய வீரச் செயல்கள் மேலே மேலே நீண்டதை சொல்கிறது. பாராளன் பூமிக்கு பாரமான பாணாசுரனை அழியச் செய்ததாலே பூமியை ஆள்பவனானான் எம்பெருமான். பார் இடந்து பூமி தேனியா தேவியானவள் தன் நிலை குலையாமல் நிற்கும் போது பாணாசுரனால் வந்த ஆபத்தை நீக்கியதோடு அல்லாமல் அவள் பாதாளத்தில் அமிழ்ந்த போது வராகமாய்ச் சென்று குத்தி எடுத்து நிலைநிறுத்தி காத்தபடியை சொல்கிறது. தன்னுடைய பரத்வ நிலை குலையாமல் நின்று சங்கல்பத்தாலேயே காத்து விடாமல் நித்திய சூரிகள் அனுபவிக்கும் வடிவை மாற்றி நீரில் அமிழ்ந்த பூமி தேவியை எடுப்பதற்கு தக்க வராக வடிவை கொண்டு பிரளய நீரில் அழுந்தி கிடந்த பூமியை மேலெடுத்து பாராளன் என்று பூமி பிராட்டியை விரோதிகளிடமிருந்து காத்து ஆண்டபடியை சொல்லிற்று. இங்கு அவளை தூக்கி நிறுத்தியபடியை சொல்லுகிறது. இரண்டாலும் பூமி பிராட்டியை காத்தபடியை சொல்கிறது இந்த தொடர். பாறை உண்டு பிரளய காலத்தில் பூமியை பிரளய நீர் அழிக்கத் தொடங்க அந்த ஆபத்தே காரணமாக அந்த பூமியை அனைத்தையும் தன் திருவயிற்றிலே வைத்து காத்து பார் உமிழ்ந்து காத்தல் தேவையான அப்படிப்பட்ட ஆபத்து இல்லாமல் இருக்கும்போது சிருஷ்டி காலத்தில் கருணையாலே பூமியை படைத்து பார் உமிழ்ந்து பார் அளந்து ரட்சணத்தை விரும்ப வேண்டியவர்களே அதனை வேண்டாதவர்களாக இருக்க, சேதனர் சம் சுவாதந்தம் சுவாதந்திரியத்தாலும் பிறர்க்கு அடிமைப்பட்டிருக்கையாலும் ஸ்வரூபம் அழிந்திருக்கிறபடியைக் கண்டு தான் அறிந்த உறவே காரணமாய் எல்லா சேதனர் தலையிலும் திருவடிகளை வைத்து தானே தலைவன் என்னும் உறவை உணர்த்தி பாறை ஆண்ட இவ்வகைகளாலே பூமியை காத்த நம்மாழ்வாரைப் போலே படைத்து இடந்து உண்டு உமிழ்ந்து அளந்து என்று திருவாசிரியத்திலே சொன்னபடி அருளி செய்யாமல் ஒவ்வொரு செயலோடும் பார் என்ற சொல்லை சேர்த்து சொன்னது இந்த செயல்களிலே தமக்குள்ள ஆர்வ மிகுதியாலே ஆகும். பேராளன் இப்படி காப்பதற்கு காரணமான குணங்களையும் செயல்களையும் சொல்லும் எண்ணிறந்த திருநாமங்களை உடையவன் பேராளன். இப்படி எண்ணிறந்த திரு திருநாமம் உடையவகையாலே உடையவனாகையாலே இந்த பரநாயகி பேரோதும் பெண் ஆனாள். பேரோதும் பெண்ணை இப்படி எண்ணிறந்தவையான திருநாமங்கள் அத்தனையும் இடைவிடாமல் பேசவல்ல இவளை போதுபோக்குக்காக எம்பெருமானுடைய குணங்களையும் செயல்களையும் முழுதும் அனுபவி உணர்ந்து அனுபவிக்க வல்ல இவளை மண்மேல் பெருந்தவத்தள் என்று அல்லால் பேசலாமே. பெருந்தவத்தள் மண்மேல் போந்தாள் என்று கூட்டி சித்தியசூரிகள் கூட்டத்தில் இருந்து பிரிந்து வந்தவள் இவள் என்று பொருள் கொள்ளலாமே என்று வேறு பேச முடியுமோ? அப்படியல்லாமல் மண்மேல் பெருந்தவத்தள் என்று இருந்தபடியே வைத்துக்கொண்டு பூமியிலே இருந்து நித்தியசூரிகளைப் போலே செயல்படுபவள் இவள் என்று என்றல்லது பேசப்போமோ என்றும் பொருள் கொள்ளலாம். பெருந்தவத்தார் என்று பரமபதத்தில் உள்ளவரை சொல்வது வழக்கம். நித்தியசூரிகள் எம்பெருமானோடு கலந்து பரிமாறும் போது அப்பரிமாற்றத்தை நாம் சாதனானுஷ்டானம் என்று நினைத்தால் அல்லவோ இவளுடைய ஆற்றாமையை நாம் சாதனம் என்று நினைக்க முடியும். சாதனம் என்னும் எண்ணத்தோடு ஒரு துரும்பு நறுக்குவதும் நம் சொரூபத்திற்கு தகாது. ஸ்வயம் பிரயோஜனமான பொழுதுபோக்கு என்று பகவத் விஷயத்தில் ஈடுபடும் போது அதிலிருந்து ஒரு கணம் நீங்குவதற்கும் இடமில்லை என்பது கருத்து. மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே. மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே. பெருந்தவத்தள் என்பதற்கு நித்தியசூரிகள் என்று பொருள் கொள்ளப்பட்டது. அவர்களைக் காட்டிலும் சிறந்தவள் என்றும் பொருள் கொள்ளலாம். நித்தியசூரிகளோடு ஒருத்தியாக இவளை எண்ண முடியுமோ என்று பொருள். சீதனையே தொழுவார் விண்ணுளாரிலும் சீரியர் என்று திருவரத்திலே சொன்னார் அல்லவோ நம்மாழ்வாரும் என்றார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கான, இந்த ஆச்சரியமான பாசுரத்திற்கான அற்புதமான உரையிலே. பாசுரத்தை மீண்டும் அன்வைக்கலாம். தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள தென்னிலங்கை முன்மலங்க செந்தீ ஒல்கி போராளன் ஆயிரம் தோள் வாணன் மாள பொருகடலை அரண் கடந்து புக்கு மிக்க பாராளன் பாரிடந்து பாறை உண்டு பார் உமிழ்ந்து பார் அளந்து பாறை ஆண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே. தேராளும் வாளரக்கன் செல்வம் மாள தென்னிலங்கை முன்மலங்க செந்தி ஒல்கி போராளன் ஆயிரம் தோள் வாணன் மாள பொருகடலை அரண் கடந்து புக்கு மிக்க பாராளன் பாரிட பார் இடந்து பாறை உண்டு பார் உமிழ்ந்து பார் அளந்து பாறை ஆண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே என்கின்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.